பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களோடு இந்த நேரத்தில் ஆண்டவருடைய உயிருள்ள வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உண்மையாலுமே எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருந்தா ஏன் சாமி நாங்க இங்க வர்றோம்? ஆ, நல்லா இருந்தா நாங்க வேற பக்கம் தானே போயிருப்போம். ஏதோ சரியில்லை ஃபாதர், என்ன பண்றதுன்னு தெரியல ஃபாதர், இவர்கிட்ட வந்தா ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும், இந்த தெய்வத்தை நோக்கி வந்தால் ஏதாவது ஒரு வழி பிறக்கும் என்கிற ஆவலோடு நாம் அனைவரும் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறோம். Praise the Lord. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய மனதை ஆற்றுப்படுத்தும் விதத்தில் அருமையானதொரு இறை வார்த்தையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் எந்த மக்களை பார்த்து இந்த இறை வார்த்தை சொன்னார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தினக்கூலிகள், அன்றாடங்காட்சிகள், தங்களுடைய வாழ்க்கை பற்றி அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற மக்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். Praise the Lord. அது எப்படி ஃபாதர் கவலைப்படாம இருக்கிறது? நிறைய பேரோட முகத்துல பார்த்தோம்னா இந்த கவலை அப்பிக் கொண்டிருக்கின்றது. நம்ம என்னதான் உள்ளத்துல மறைச்சாலும் முகத்துல ஒரு சில நேரத்துல கவலை வெளிப்படுகின்றது. குறிப்பாக ஆண்டவரை நாம் சந்திக்கும் பொழுது அந்த கண்ணீர் வருவது கவலையினால் தான், நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற வேதனையால் தான் அது கண்ணீராய் வெளிப்படுகின்றது. இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க. எப்படி ஆண்டவரே நான் கவலைப்படாம இருக்க முடியும்? பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு ஆராய்ச்சி நடத்தினார்கள். ஒரு நாளைக்கு மனிதன் எதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறான் அப்படின்னு, என்னெல்லாம் யோசிக்கிறான், காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு மனுஷன் என்னெல்லாம் யோசிக்கிறான்னு ஆராய்ச்சி எடுத்தார்கள். அப்படி ஆராய்ச்சி எடுத்த பொழுது அதுல அதிகமாக பாதிக்கு பக்கத்துல மனிதன் சிந்திப்பது மனிதனுடைய கடந்த காலத்தை நினைத்து, இப்ப நான் சொல்லிட்டு இருக்க போகும்போதே நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா, என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்துருச்சே ஆண்டவரே, என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சே, இவ்வளவு வேதனை வந்துருச்சே, என்னுடைய மனசு இவ்வளவு காயப்பட்டுருச்சேன்னு சொல்லி பல நேரத்தில் நாம் நம்முடைய கடந்த காலத்தை பற்றி நினைத்து கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில் இப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு, நடந்துருச்சுன்னு அந்த வேதனை நம்முடைய உள்ளத்தில் அதிகமாக இருக்கின்றது. இரண்டாவது, அந்த ஆராய்ச்சியில பார்க்கும் பொழுது ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேல கடந்த காலம், இன்னொரு ஐம்பது சதவீதத்துக்கு பக்கத்துல எதை பத்தி மனிதன் நினைக்கிறான் என்றால் எதிர்காலத்தை பற்றி. ஐயோ, இனி எப்படி இருக்க போகுது என்னுடைய வாழ்க்கை, இனி என்னுடைய குடும்பம் எப்படி இருக்க போகுது, இந்த துன்பத்திலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து நான் எப்படி விடுபட போகிறேன், என்னுடைய மகனுடைய வாழ்க்கை, என்னுடைய மகளுடைய வாழ்க்கை, என்னுடைய தொழில், என்னுடைய குடும்பம் எப்படி இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரப்போகின்றது என்று எதிர்காலத்தை அதிகமாக சிந்திக்கின்ற மனிதராக இருக்கின்றார். நாமும் அதுதான் பிரியமானவர்களை, பல நேரத்தில் ஒன்னா கடந்த காலத்தை குறித்து நாம் கவலைப்படுகின்றோம், இல்லைனா எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகின்றோம். இன்று இந்த நேரத்தில் நிகழ்காலத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான நற்செய்தி தருகிறார். கவலைப்படாதே. Praise the Lord. கவலைப்படாதே. சரி, கவலைப்பட்டா எல்லாம் சரியாயிருமா அப்படின்னு கேட்டா, பிரியமான சகோதர சகோதரி, உங்ககிட்ட ஒரு பேப்பரை கொடுக்குறேன், அம்மா கவலை எழுதுங்க உங்களை ஒரு ஒரு அப்படின்னு கேட்டா கொஞ்ச நேரத்திலே கேட்பாங்க, ஃபாதர் இன்னொரு பேப்பர் கிடைக்குமா ஃபாதர் அப்படிம்பாங்க. ஏன்னா கவலைகள் அத்தனை இருக்கிறது, எழுதிட்டே இருக்கலாம் கவலைகள். கவலைப்படுவதால் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. சரி, ஒரு மணி நேரம் கவலைப்பட்டுட்டா பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போயிருதா? சரி, ஆரம்பிப்போம். மணி ஏழு இருபது ஆச்சு, எட்டு இருபது வரைக்கும் இனி கவலைப்படலாம். கவலைகளின் நேரம், இந்த நேரம் கவலைகளின் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு வைங்க. எல்லாரும் கவலைப்பட ஆரம்பிக்கிறோம். ஓகே, ஏழு இருபது ஆச்சு, எட்டு இருபது வரைக்கும் கவலைப்படுறோம். ஏதாவது மாறும் நீங்க நினைக்கிறீங்களா? ஏதாவது மாறும், ஒரு துளியாவது மாறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏதாவது மாற்றம் ஏதாவது நடந்திருக்குமா? எதுவும் நடந்திருக்காது. பிரியமானவர்களே, கவலைப்படுவது என்பது ஒரு ஈஸி சேர்ல அப்படி இருக்கிற மாதிரி. இந்த ஈஸி சேர்ல உட்காந்துருங்க ஆடிட்டு இருக்கலாம், ஆனா அது நகர்ந்து போவாமா? கிடையாது. அதே இடத்துலதான், எங்க இருக்கிறோமோ அங்கேயே தான் இருப்போம். ஆண்டவர் அதனாலதான் தன்னுடைய வார்த்தைகளை ரொம்ப தெளிவாக சொல்லுகிறார்.
கவலைப்படுவதால் உங்களுடைய உயரத்தில் ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. ஆனால் மனிதர்களாகிய நாம் அதிக நேரம் கவலைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். சரி, ஏன் கவலைப்படுறோம்? எதுக்காக கவலைப்படுறோம்? எப்ப கவலை ஆரம்பிக்கின்றது? எந்த ஒரு வியாதி வந்துட்டாலும் டாக்டர்கிட்ட போறோம், டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க, டாக்டர் இந்த மாதிரியா இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு. அப்ப டாக்டர் யோசிப்பாரு, ஓகே இதனால இந்த வியாதி வந்திருக்கு, இந்த வைரஸ் உங்க உடம்புக்குள்ள போயிருச்சு, அதனால இந்த வியாதி வந்திருக்கு. அப்ப எந்த ஒரு பிரச்சனைக்கும் அதனுடைய மூலத்தை கண்டுபிடிப்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். இப்ப கவலைப்படுறது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப அந்த கவலைப்படுவதனுடைய தொடக்க புள்ளி என்ன? அந்த கவலைப்படுவது எங்கிருந்து ஆரம்பிக்கின்றது அப்படிங்கிறத இன்னைக்கு நற்செய்தியில ரொம்ப அழகாக இயேசு சொல்லுகிறார். இன்னைக்கு கொஞ்சம் ஆழமாக படித்து பார்த்தோம் என்றால் அவர் அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார், நம்பிக்கை குன்றியவர்களே. Praise the Lord. நம்பிக்கை குன்றியவர்களுக்கு பிரைஸ் the லார்டா? நம்மளாம் நம்பிக்கை குன்றியவங்களா? பிரியமான சகோதர சகோதரிகளை, கண்டிப்பா நம்ம எல்லாமே நம்பிக்கை குன்றியவங்க தான். எனக்கு நம்பிக்கை என்கிற தெராசு அதிகமாகுதோ இல்ல கம்மியாகுது, எப்ப கம்மியாகுதோ அப்போது கவலை என்பது தலை தூக்க ஆரம்பிக்கின்றது. என்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஐயோ நான் எப்படி இந்த வாழ்க்கையை சந்திப்பேன் அப்படிங்கிற அந்த கவலை ஆரம்பிக்க எப்போ ஆரம்பிக்குன்னா, கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை குறைய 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 கவலைகள் அதிகமாக ஆரம்பிக்கின்றன. என்ன நம்பிக்கை நமக்கு இல்ல? என்னுடைய ஆண்டவர் என்னை பார்த்துக் கொள்ளுவார், என்னுடைய தெய்வம் என்னை பார்த்துக் கொள்ளுவார், என்னுடைய ஆண்டவர் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் என்னை விடுவிப்பார் என்கிற நம்பிக்கை என்னிடத்துல வரும் பொழுது நான் எதை குறித்தும் கவலைப்படுவதில்லை. Praise the Lord. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றதா? அந்த ஆழமான நம்பிக்கை என்னுடைய வாழ்க்கையில இருக்கின்றதா? அதுதான் இல்ல பிரியமானவர்களே. அதனாலதான் இயேசு சொல்றாரு, நம்பிக்கை குன்றியவர்களே. இன்னைக்கு நம்ம கிட்ட நம்பிக்கை இல்ல, இந்த ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இல்ல. பல நேரத்துல ஆலயத்துக்கு வர்றோம், ஆலயத்துக்கு எப்படி வந்தோமோ அப்படியே திரும்பி போகிறோம். ஆலயம் என்பது கடவுளுடைய மனசை மாற்றுகின்ற இடம் கிடையாது. கடவுள் நம் மனதை மாற்றுகின்ற இடம். இயேசு நம்முடைய உள்ளத்தை மாற்றுகின்ற இடம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு இருபது ஆண்டுக்கு முன்பாக டிவைன் தியான இல்லத்திற்கு நான் சென்றிருந்தேன். அப்ப என் பக்கத்துல ஒரு இளைஞர் நல்ல ஒரு பிசினஸ் மேன் அந்த பையன். இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தையினுடைய தொழிலை எடுத்து நடத்தி நிறைய காசுகள் சம்பாதித்து அதை சரியாக பயன்படுத்த முடியாமல், சரியாக வழி நடத்த முடியாமல் எல்லாவற்றையும் இழந்து கடைசியா நான் தற்கொலை பண்ணிக்கலாம், நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்து, சரி கடைசியா ஒரு எல்லாரும் சொல்றதுனால ஒரு தியானத்துக்கு நான் போறேன், ஒரு தியானத்துக்கு போறேன், தியானத்துக்கு போயிட்டு வந்து இனி தற்கொலை செய்து கொள்ள போகிறேன் அப்படிங்கிற முடிவோட வந்திருந்தாரு. என் பக்கத்துல இருந்து அவருடைய வாழ்க்கையை அவர் பகிர்ந்து கொண்டால் முதல் நாளே எனக்கு பகீர்னுச்சு, என்னடா தற்கொலைக்காக ஒருத்தர் இங்க வந்திருக்கிறாரா அப்படின்னு. அந்த தியானத்தின் முடிவில் அவருடைய வாழ்க்கை என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிறைய கோடிக்கணக்கில் அவருக்கு கடன் இருந்தது. என்ன நடந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? என்ன நடந்திருக்கும்? ஆண்டவர் ஓவர் நைட்ல ஒரு செக் போட்டு விட்டுட்டாரா அவங்க வீட்டுக்கு? ம் அவர் பேர் என்னன்னு தெரியல, நான் மறந்துட்டேன். ஆரோக்கியசாமின்னு வச்சுக்கோ. ஆரோக்கியசாமி பத்து கோடி அப்படின்னு ஒரு செக்கை போட்டார் ஆண்டவர். ம் என்ன நடந்திருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? பிரியமான சகோதர சகோதரிகளே, இறுதி நாளில் சாட்சி சொல்லுவதற்காக அவர் படியேறினார். சாட்சி சொல்லுவதற்காக படியேறிய நபர், இது நாள் வரைக்கும் நான் எப்படியெல்லாம் தவறான வழிகளில் செலவு செய்தேன், நம்பிக்கை இழந்தவனாய் நான் இந்த இடத்துக்கு வந்தேன், தற்கொலை செய்து கொள்ளலாம் என்கிற ஒரே எண்ணம் தான் என்னுடைய மனசுல இருந்தது. ஆனா இந்த ஒரு வார தியானத்துக்கு பிற்பாடு ஆண்டவர் எனக்கு நிறைய நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். இந்த பிரச்சனையிலிருந்து என்னால் வெளிவர முடியும் என்கிற நம்பிக்கை என்னுடைய உள்ளத்துல கொடுத்திருக்கிறாரு. நான் இனி என் வாழ்க்கையை பற்றி பயப்பட போவது கிடையாது. மீண்டும் நான் சென்று என்னுடைய தொழிலை எடுத்து நடத்துவேன். என்னால் என்னுடைய கடன்களை அடைக்க முடியும். Praise the Lord. அதுதான் மாற்றம், அதுதான் மாற்றம். பிரியமானவர்களை, இன்னைக்கு ஆண்டவரை நம்ம சந்திக்க வரோம் அப்படின்னா ஆண்டவர் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்றால் எப்படி கவலைப்படாம இருக்கிறது? என்ன ஆண்டவரே, உங்களுக்கு என்ன தெரியும்? தலைவலியும் காய்ச்சலும் அவனுக்கு வந்தாதான் தெரியும். என் பிரச்சனை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தெரியும். ஆ நீங்களும் கவலையோட தான் உட்கார்ந்துருப்பீங்க. பிரியமானவர்களே, இயேசு பிரச்சனைகள் இல்லை என்று ஆண்டவர் என்றுமே உறுதி தருவதில்லை. இன்னைக்கு நற்செய்தியில கடைசியில பாத்தீங்கன்னா போதும், நாளைக்காக கவலைப்படாதீர்கள், நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அதுலதான் நம்ம பல நேரம் போகுது. நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளைய கவலை போக்க நாளை வழி, நாளை வழி பிறக்கும். Praise the Lord. நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். யாரை நம்பினா வழி பிறக்கும்?
அவரை நம்பினா, அவரை நம்பினோம்னா கண்டிப்பா வழி பிறக்கும். அந்த நம்பிக்கை என்னுடைய உள்ளத்துல இருக்கிறதா? என்னுடைய ஆண்டவர் அந்த நம்பிக்கை என்னுடைய உள்ளத்துல இருக்கு. நம்ம எந்த அளவுக்கு அவர் மீது நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம். அதற்கு ஆண்டவர் இரண்டு இரண்டு நிகழ்வுகளை பயன்படுத்துகின்றார். ஒன்று வானத்து பறவைகள். அருமையான ஒரு பாடல் இருக்கின்றது. வானத்து பறவையை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, சேர்த்து வைப்பதும் இல்லை, கர்த்தர் காக்கிறார். யார் காப்பாற்றுறாரு? ஆண்டவர். Praise the Lord. யார் காப்பாத்துறா? ஆண்டவர் காப்பாற்றுகிறார். என்னுடைய தெய்வம் என்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை என் வாழ்க்கையில இருக்கா? ஏன் இயேசு என்னை காப்பாத்துவாரு? என்னுடைய ஆண்டவர் என்னை காப்பாத்துவாரு. என்னுடைய தெய்வம் இந்த உலகத்தை எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறாரு, இந்த பெற்றோர்களுக்கு என்ன பிறக்க வைத்திருக்கிறாரு, அவர் என்னை காப்பாற்றி வழி நடத்துவார் என்கிற அந்த விசுவாசம் என்னிடத்தில் இருக்கிறதா? அந்த விசுவாசம் என்னிடத்தில் இருக்கிறதா? அந்த வானத்து பறவைகளை பாருங்க, அவை காலையில எந்திரிச்சோன்னா உடனடியாக ஆண்டவரை புகழ்கின்றன. எல்லாம் கத்திட்டு இருக்கும், கீச்சு மூச்சு கீச்சு மூச்சு. அதே மாதிரிதான் சாயந்தரமும். அது போலதான் நம்முடைய வாழ்க்கையும் அமைய வேண்டும். காலையில எழுந்த உடனே ஆண்டவரை நாம் புகழ வேண்டும். ஆண்டவரே, ஒரு புதிய நாளை நீங்க கொடுத்திருக்கிறீங்களே, என் கூட வாங்க, என் கூட வாங்க இயேசுவே, இந்த நாள் முழுக்க என் கூட வாங்க இயேசுவே. இறை வார்த்தை சொல்லுகின்றதே, ஆண்டவர் உனக்கு முன்பாக சென்று கோணலானவற்றை நேராக மாற்றுவார். Praise the Lord. அப்ப யாரை நம்ம கூப்பிடணும்? ஆண்டவரை கூப்பிடணும். காலையில ஆண்டவரை கூப்பிடணும். நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி தரணும், காலையில எந்திரிச்சு ஜெபி. காலையில ஆண்டவரோடு நம்முடைய பணிகளை ஆரம்பிக்க வேண்டும். மாலை நேரத்துல அதே பறவைகள் அதே போல இரைச்சல் இடுகின்றன, மகிழ்ச்சியா இரைச்சல் இடுகின்றன, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றன. நீங்களும் நானும் அதே நன்றி செலுத்துகின்ற உள்ளத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மாலையில அமர்ந்து குடும்பமாய் அமர்ந்து, ஆண்டவரே இன்று நாள் முழுவதும் எங்களை வழி நடத்தினீரே அப்பா, உமக்கு நன்றி, உமக்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே என்று அந்த ஆண்டவரிடத்தில் நாம் நன்றி சொல்லுபவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் அதிகமாக ஜெபிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே நேரத்துல ஆண்டவர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது நம்முடைய உழைப்பையும் வானத்து பறவைகளுக்கு உணவளிக்கின்ற தெய்வம் அவர்களுடைய வாய்க்கு நேராக கொண்டு வந்து கொடுக்கல. ஆண்டவர் அப்படியே அந்த பூச்சியை கொண்டு வந்து அப்படியே பக்கத்துல வைக்கல. அந்த பறவைகள் பறந்து செல்லுகின்றன, பல தூர மைல்கள் பறந்து சென்று உணவை தேடுகின்றன. அதுபோலதான் நாமும் இருக்க வேண்டும். கடினமான உழைப்பு வாழ்க்கையில் இருக்கணும். அந்த உழைப்புக்கான கனியை ஆண்டவர் தருவார். அந்த உழைப்புக்கான கனியை ஆண்டவர் தருவார். உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது என்று சொல்லுகிறார் பவுலடியார். அப்ப கடினமான உழைப்பு. வீட்டுல உட்கார்ந்துட்டு ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்ட்டு இருந்தா சட்டியில சோறு வந்துருமா? ஆண்டவர் மண்டையில கொட்டுவார், ஏன்டா எப்படா நான் சொன்னேன் அப்படி செய்யறேன்னு சொல்லி. ஆண்டவர் நம்மை உழைப்பதற்காக அழைக்கின்றார். இரண்டாவது ஆண்டவர் படு பயன்படுத்துகின்ற அந்த ஒப்புமை பாருங்க, காட்டு மலர் செடிகளை பாருங்கள். அவை ஆண்டவர் அவைகளுக்கு எவ்வாறு அணி செய்கிறார் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், சாலமோன் கூட, யாரு சாலமோன்? சாலமோன் சாலமோன் ராஜா. ராஜாக்கள் எல்லாம் சாதாரண துணியா போட்டிருப்பாங்க, எப்படி பட்டாடை உடுத்தி இருந்திருப்பாங்க, எவ்வளவு காஸ்ட்லியான ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. சாலமோன் கூட தமது மேன்மையில் இப்படிப்பட்டது ஆடைகளை அணிந்ததில்லை. ஆண்டவர் அவற்றுக்கும் மேலாக அணிவிக்கின்றார். எந்த அளவுக்கு ஆண்டவர் பாதுகாக்கிறார், எந்த அளவுக்கு ஆண்டவர் பராமரிக்கிறார் பாருங்க. கடைசியா ஆண்டவர் கேட்கிறாரு, நீங்க அவற்றை விட மேலானவர்கள் அல்லவா? இந்த வார்த்தை பாருங்க, நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டு புல்லுக்கு ஆண்டவர் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகமாக செய்ய மாட்டாரா? Praise the Lord. அப்புறம் ஏன் லப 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 லபன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்? ஏன்னா என்ன இல்லை நம்ம கிட்ட? நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை, ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லை. இந்த தெய்வம் என்னை காப்பாற்றுவார், இந்த ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார், என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில இந்த ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார், இந்த இயேசு என்றும் என்னை கைவிட மாட்டார், இயேசு என்றும் என்னை கைவிட மாட்டார். அந்த நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தில் இருக்கா? அந்த நம்பிக்கை என்னுடைய உள்ளத்தில் இருக்கா? சிந்தித்து பார்க்க ஆண்டவர் அழைக்கிறார். பிரியமானவர்களே, இவர் நம்மை காப்பாற்றுவார். இந்த இறைவார்த்தை பொய் அல்ல. இந்த இறைவார்த்தையில ஒரு நேரம் எழுதிட்டு அதுக்கப்புறம் அடிச்சுட்டு இல்ல இல்ல தப்பா எழுதிட்டேன் மாத்தி எழுதிடலாம், நம்ம பேசுவோம், ஐயோ நான் எங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லுவோம். நம்முடைய வார்த்தைகள் முன்னும் பிறனுமாக இருக்கலாம், பொய்கள் பிரட்டும் நிறைந்ததாக இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை உண்மையானது, உயிருள்ளது, வாழ்வு தருகின்றது.
இந்த மாதிரி காட்டுப்புல்லுக்கே இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு எவ்வாறு செய்ய மாட்டார்? ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே, யாரு பிற இனத்தவங்க? ஆண்டவருடைய அருமை பெருமையை அறியாதவர்கள். நம்ம கிறிஸ்துவங்களா இருக்கலாம், பல நேரத்தில் நம்ம காலை தூக்கி சொல்லுவோம், நாங்கள்லாம் வந்து பரம்பரை கிறிஸ்துவங்க தெரியுமா? ஆண்டவரை பார்த்திருக்கிறியா, சுவைச்சிருக்கிறியா அப்படின்னு கேட்டா நம்பிக்கை இருக்கா? ஐயோ இல்லையே. நம்முடைய தெய்வம் நமக்கு மட்டும் தெய்வம் அல்ல, நம்முடைய மூதாதையர்களின் தெய்வம். Praise the Lord. நம்முடைய தந்தையை வழி நடத்தி வந்த தெய்வம், அவர்களுடைய தந்தையை வழி நடத்தி வந்தோம், அவர்களுடைய தந்தையை வழி நடத்தி வந்த தெய்வம் நம்மையும் வழி நடத்துகிறார். அதனாலதான் சொல்றோம், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள். அவருடைய வாழ்க்கையில் அவங்க ஆண்டவர் எப்படி வல்லமையானவர் என்று சுவைத்துக் கொண்டார்கள். அப்போ ஒவ்வொரு முறையும் அவருடைய வாழ்க்கையை நாம் விவிலியத்திலே படிக்கும் பொழுது, இயேசுவே எப்படி எங்களுக்கு முன்பாக இருந்தவர்களை வழி நடத்தினீரோ அதுபோல எங்களையும் நீங்க வழி நடத்துவீங்க, எங்களை நீங்க காப்பாற்றுவீங்க ஆண்டவரே, நீங்க பார்த்துக்குவீங்க ஆண்டவரே. நம்பிக்கை குன்றியவர்களாக நாங்க இருக்கிறோம் ஆண்டவரே, நீங்க பார்த்துக்குவீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை கொடுங்க. என் வாழ்க்கையில அந்த நம்பிக்கை கொடுங்க ஆண்டவரே, நம்பிக்கை கொடுங்க. நீங்க பார்த்துக்குவீங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு வரணும் ஆண்டவரே. நான் இத்தனை வருஷம் கிறிஸ்துவனா இருந்திருக்கிறேன், ஆனா என் மனசுல நம்பிக்கை இல்லை, என் மனசுல விசுவாசம் இல்ல. நான் பிற மதத்தவர்களை போல இருக்கிறேன், பிற இனத்தவர்களை போல இருக்கிறேன், பேரளவில் கிறிஸ்துவனாக இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை அறிந்தவன் தான் கிறிஸ்துவன். சும்மா நம்ம பேர் வச்சதுனால கிறிஸ்துவர்களுடைய இயேசுவை நான் அறிந்திருக்கிறேன். அப்ப இயேசு என்னுடைய தெய்வம், என்னை கைவிட மாட்டார், என்னை கைவிட மாட்டார். என்னுடைய தெய்வம் என்னை காப்பாற்றுவார், என்னுடைய தெய்வம் என்னை காப்பாற்றுவார். இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? இறுதியாக ஆண்டவர் நம்ம இடத்துல சொல்லுகிறார், உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்களுடைய தந்தைக்கு தெரியும் அல்லவா? ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அவருக்கு என்ன தேவை? நம்முடைய வாழ்க்கையில் அமர்ந்த ஆண்டவரே, நீங்க என்ன என் வாழ்க்கையில நினைக்கிறீங்க அதுதான் நம்முடைய ஜெபமாக இருக்க வேண்டும். நம்முடைய தாய் அன்னை மரியாளுடைய ஜெபம் அதுதான். ஆண்டவரே, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது என் வாழ்க்கையில நிறைவேறட்டும். அதை ஜெபிக்கத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று இயேசு நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து கூறுகிறார், கவலைப்படாதே. என்னோட அருமையான வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்து ஏழு, நீங்க இல்லத்திற்கு சென்று படித்து பாருங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
உங்கள் கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடம் போட்டு விடுங்கள். உங்க கவலை எல்லாத்தையும் ஆண்டவரிடம் போட்டுங்க, ஏனெனில் ஆண்டவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். எவ்வளவு அருமையான வார்த்தை. Praise the Lord. ஏனெனில் யாரு நம்ம மேல கவலை வச்சிருக்கிறா? ஐயோ ஃபாதர், நான் வீட்டுக்கு போகாட்டி எங்க அம்மா கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, நான் டியூஷன் முடிச்சுட்டு சரியான நேரத்துக்கு வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா வீட்டுல இருந்து போன் வரும், என்னாச்சோ ஏதாச்சோ கவலைப்படுறாங்க. ஆண்டவர் நம் மீது கவலை கொண்டுள்ளார். ஆண்டவர் இயேசு நம் மீது கவலை கொண்டுள்ளார். அத்தகைய அருமையான தெய்வம் தான் நம்முடைய தெய்வம், சாதாரண தெய்வம் அல்ல பிரியமானவர்களே. இந்த ஆண்டவரை சுவைக்க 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 நம்முடைய வாழ்க்கையில தெரியும் எவ்வளவு மேன்மையானவர் என்று, எவ்வளவு அருமையானவர் என்னுடைய ஆண்டவர் என்று. எப்படியெல்லாம் என்னை பாதுகாத்துக்கிறார், எப்படியெல்லாம் என்னை பராமரிக்கிறார், எப்படியெல்லாம் என்னை வழி நடத்துறாரு. காட்டு புல்லுக்கு இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் நீங்கள் அவற்றை விட மேலானவர்கள் அல்லவா என்று மீண்டும் மீண்டும் ஆண்டவர் நம்ம இடத்துல கேட்கிறாரு. நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்துல ஜெபிப்போம். ஆண்டவர்கிட்ட நம்பிக்கையோடு நம்மை ஒப்பு கொடுப்போம்.